சுவடிகள் கிடைத்திருந்தால் அந்த சுவடிகளுடைய அடிப்படையில் தான் உரைகள் எழுதியிருக்க முடியும். ஆக இன்றைக்கு ஆராய்ச்சி செய்யக்கூடிய எந்த ஆராய்ச்சி மாணவனும் உரையாசிரியர்களை தள்ளிவிட்டு நாம் வந்து தொல்காப்பியத்தை ஆராய்ச்சி செய்ய முடியாது. அப்போ தொல்காப்பிய ஆய்வுக்கு அடிப்படையான ஆய்வு உரையாசிரியருடைய ஆய்வு. இது ஒரு கட்டம். இரண்டாவது கட்டம், இந்த உரையாசிரியர்களுக்கு பின்னால, இன்னும் சொல்ல போனா அது வந்து பதிப்பாசிரியருடைய காலம்னே வச்சுக்கோங்க. தமிழில் அச்சிட்ட முதல் நூல் தம்பிரான் வணக்கம், 1578. முதல் நூல் 1578 தான் அச்சாயிருக்கு. தம்பிரான் வணக்கம் என்று சொல்லக்கூடிய நூல் 1578. ஆனால் நமக்கு அச்சு ஊடக உரிமை 1835 தான் கிடைத்தது என்ற செய்தியை இங்கதான் நான் கிடைத்தேன், எனக்கு கிடைச்சது. அச்சு ஊடக உரிமை 1835 தான் நமக்கு கிடைச்சிருக்கு. முதல் உரை நச்சினார்க்கினியருடைய உரையை மகாலிங்கையர், மலவே மகாலிங்கையர் பப்ளிஷ் பண்றார், பதிப்பு வெளியிடுறார். அது ஆண்டு 1847. சில பதிப்புகள் 1847 என்றும் இருப்பதாக நான் அறிகிறேன். இந்த உரையாசிரியருடைய காலகட்டத்தில், இந்த ஆசிரியருடைய பதிப்பாசிரியருடைய காலகட்டத்தில் மிக சிறப்பாக பணியாற்றியவர் என்று சொன்னால் சீவை தாமோதரன் பிள்ளையை தான் நான் சொல்ல முடியும். அவருடைய உரைகள் தான் ரொம்ப அதிகமான ஒரு இன்னும் கூட நீங்க சொன்னா பூவே சாமிநாத ஐயருக்கும் சீவை தாமோதரம் பிள்ளைக்கும் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை வரலாற்று அடிப்படையில் அந்த உரையாசிரியரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட முரண்பாடு என்ன, என்ன சண்டை அங்கிறது உங்களுக்கு தெரியும். சீவை தாமோதரம் பிள்ளை தொல்காப்பியத்திற்கு மட்டுமே அல்லாமல் சங்க இலக்கியங்களுக்கும் உரை எழுதியிருக்கிறார். அதற்கடுத்து சீவை தாமோதரம் பிள்ளை 1868 எழுதியிருக்கிறார் சேனாவரையர் முதல் பதிப்பு. சொல்லுக்கு 1891, சொல்லுக்கு 1892, பொருளுக்கு 1885, மீண்டும் மீண்டும். அதற்கடுத்து பவானந்த பிள்ளை, மிக சிறப்பாக குறிப்பிடக்கூடிய உரையாசிரியர் பவானந்த பிள்ளை, 1916 1917. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு மூல இலக்கண நூலுக்கு உரையாசிரியர் 10ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்திற்கு பின்னால 1858க்கு பின்னால் தான் நம்ம வந்து பார்க்கிறோம். ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய அந்த நூல்களை எல்லாம் நூல் வடிவத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு 1800க்கு பின்னர் தான் கிடைக்கிறது.
பவானந்தம் பிள்ளைக்கு பின்னால மிக குறிப்பிடத்தக்க ஒரு பதிப்பாசிரியர் நமச்சிவாய முதலியார். நமச்சிவாய முதலியார் வந்து 1920, 22, 24, 1927 எழுத்து சொல் பொருள் மூன்றுக்குமே எழுதுறார், பதிப்பு செய்கிறார். பதிப்பு என்பது ரொம்ப சர்வசாதாரண எளிமையான ஒரு ப்ராசஸ் இல்லை. உங்களுக்கு தெரியும், படித்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் பதிப்பாசிரியருடைய பணி என்ன என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். வேங்கடாசலம் பிள்ளை தெய்வச்சிலையார் உரைக்கு 1929 எழுதியிருக்கிறார். நம்ம உரையிலே மிகச்சிறந்த உரைன்னு வந்து பொதுவாக சொல்லக்கூடிய தெய்வச்சிலையார் உரையை நம்ம சொல்லுவோம். எழுத்துக்கு நச்சினார்க்கினியம் சொன்னா சொல்லுக்கு வந்து சேனாபுரம் சொல்லுவாங்க. தொடருக்கு தொடர் பற்றிய சிந்தனையை முதன் முதலில் நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வந்த பெருமை தெய்வச்சிலையாருக்கு தான். நடராஜ விளக்கமா சொல்லுவார். ஏன்னா அவர் தொடரை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். தொடரை பற்றி சொல்லதிகாரத்தில் மிக தெளிவாக ஆராய்ச்சி பண்ண பெருமை தெய்வச்சிலையாருக்கு தான். அற்புதமான உரை. வஉசி நம்முடைய கப்பலோட்டிய தமிழன் என்று தமிழகத்தாலும் இந்தியாவாலும் உலகத்தாலும் பாராட்டப்பட்ட வஉசியினுடைய உரை 1921 அகத்திணையல் புறத்திணையல். அது ஒரு நெருக்கடியான காலம். அந்த காலத்தை பற்றி இப்ப நம்ம பேச வேண்டாம். அவருக்கு நெருக்கடியான காலம். 1921 எழுதுறாரு. இந்த அகத்திணையல் புறத்திணையல் நீங்களாக இருக்கக்கூடிய எல்லா இயல்களையும் வையாபுரியாருடைய துணை கொண்டு அவர் எழுதி முடிக்கிறார். இன்றைக்கு காலையில மிக காரசாரமாக பேசப்பட்ட இந்த பதிப்புகள் வந்து அடுத்த காலகட்டம் 1940கள்ல அல்லது 1930கள்ல நான் வந்து மறுக்க முடியாத மூன்று ஆசிரியர்களை நான் குறிப்பிடுகிறேன். பலர் இருக்கலாம், இன்னும் பலர் நான் சொல்றேன். பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியார் 1937 பேராசிரியர் மருதநாயகம் மிக கடுமையாகவும் உண்மையாகவும் ஒரு விமர்சனத்தை வச்சார். ஆனா 1937 எழுதப்பட்ட அந்த நூல் வந்து ஒரு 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 முனைவர் பட்டத்திற்குரிய நூல். தொல்காப்பியத்தையும் வடமொழியையும் ஒப்பிட்டு எழுதப்பட்ட ஒரு நூல். தொல்காப்பியத்தையும் வடமொழியையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய பகுதிகள் நம்மகிட்ட இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த ஆராய்ச்சியை யார் செய்வது? கருத்து வேறுபாடு என்பது வேறு, வடமொழியா தென்மொழியா என்பது வேறு. ஆராய்ச்சி என்றால் அங்கு ஒரு நடுவு நிலைமை தேவை. வடமொழி சார்ந்து எழுதுவதோ தென்மொழி சார்ந்து எழுதுவதோ நியாயம் இல்லை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருவால் கோடாமை சான்றோருக்கு அணி. ஒரு ஆராய்ச்சியாளனுக்கு அணி ஒருவால் சாராமை தான். இந்த சார்பு உணவு 1930கள்ல 1940கள் அதிகமாகவே இருக்கு.
பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியார் வந்து தொல்காப்பியத்தையும் வடமொழியையும் கம்பேர் பண்ணி எழுதி ஒரு PhD பண்ணார் அப்படின்னு சொன்னா, அவர் எழுத்ததிகார பற்றியும் எழுத்ததிகார குறிப்பு, சொல்லதிகார குறிப்பு, பொருளதிகாரத்தை பற்றி எழுதியிருக்கிறார். இரண்டாவது ஒரு மிக முக்கியமான ஒரு உரையாசிரியர், புத்துரை ஆசிரியர் வித்வான் வே வெங்கடாச்சல ரெட்டியார். அவருடைய குற்றியலுகரம் என்று சொல்லக்கூடிய 26 பக்கம் கொண்ட அந்த ஒரு கட்டுரைக்கு மட்டும் 4 முனைவர் பட்டம் தரலாம். படிச்சு பாருங்க. நான் அதான் நினைச்சேன், கால வரையறைக்கு உட்பட்ட ஆராய்ச்சி, கால வரையறைக்கு உட்படாத ஆராய்ச்சி நான் நினைச்சு. இதெல்லாம் கால வரையறைக்கு உட்படாத ஆராய்ச்சி. பல்கலைக்கழகத்தில், கல்லூரியில் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் எல்லாம் கால வரையறைக்கு உட்பட்ட ஆராய்ச்சிகள். 3 வருஷத்துல முடிக்கணும், அல்லது 4 வருஷத்துல முடிக்கணும். கைடு என்ன சொல்றாரோ அதன் பிறகு எழுதி கையில கொடுத்துட்டு போனோம். அதுக்கு பின்னால டிகிரி வாங்கி வச்சா அது பயன்படுதா பயன்படலையா அது வேற விஷயம். It is only for promotion, not for research. இன்னைக்கு ஆராய்ச்சியினுடைய நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இதுல வெங்கடாஜல ரெட்டியாருடைய 3 நூலை நான் சொல்றேன். தொல்காப்பிய எழுத்ததிகார ஆராய்ச்சி 1944. வெங்கடாஜல ரெட்டியார் சென்னை பல்கலைக்கழகத்தில் அந்த கீழ் திசை அந்த அந்த கல்லூரி ஓரியண்டல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இருக்கும்போது அதனுடைய தலைவராக இருந்தது பேராசிரியர் வையாபுரியார். அவர்தான் தலைவர். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கதான் சில நூற்பாக்களை கட் பண்ணிருங்கிறார். அவர் எல்லாத்துக்கும் 200 தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் அத்தனை நூற்பாக்களுக்கு உரை எழுதிய பிறகும் கூட சில நூற்பாக்களுக்கு தேவையில்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே. அதனால அவர் வந்து ஒரு 200க்கு உட்பட தான் அவருடைய தொல்காப்பிய எழுத்ததிகார ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி நூலை நீங்கள் பார்ப்பீர்களானால் அதுல தொல்காப்பிய ஆராய்ச்சி மட்டுமே இல்லாம அந்த தொல்காப்பிய ஆராய்ச்சியில் மலையாளம் இருக்கும், கன்னடம் இருக்கும், தெலுங்கும் இருக்கும். எப்படி பேராசிரியர் பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியாருக்கு தொல்காப்பியம் பிளஸ் வடமொழி என்று சொன்னோமோ அதே மாதிரி வித்வான் வெங்கடாஜல ரெட்டியாருக்கு தொல்காப்பியம் பிளஸ் தென்னிந்திய மொழிகள், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். நான் சொன்னேன் குற்றியலுகரம் என்ற ஒரே ஒரு கட்டுரை 26 பக்கம் உள்ள கட்டுரை வந்து எப்படி கம்பேரிட்டிவா மலையாளம், கன்னடம், தெலுங்குனுடைய துணையோடு அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறனால் ஆராய்ச்சி என்பது அப்படித்தான் இருக்கணும். மிகச்சிறந்த ஆராய்ச்சி, ஹிஸ்டாரிக்கல். ஒரு சொல்லினுடைய வரலாற்றை அந்த அளவுக்கு பல இடங்களில் நம்ம பார்க்கலாம், அற்புதமா நம்ம பார்க்கலாம்.
அதற்கடுத்து நாவலர் சோமசுந்தர பாரதியார் 1944 பொருட்படல புத்துரை, அகத்திணையல், புறத்திணையல், மெய்ப்பாட்டியல் இந்த மூன்று இயல்களுக்கு எழுதியிருக்கிறார். அவர் ஒரு வழக்குரைஞராக இருந்த காரணத்தினால் அவருடைய வாதங்கள் எல்லாம், விவாதங்கள் எல்லாம் எந்த அடிப்படையில் ஒரு வழக்குரைஞர் போலதான் இருக்கும். இளம்பூரணர் தவறு செய்திருக்கிறார், நச்சினார்க்கினியர் தவறு செய்திருக்கிறார், பேராசிரியர் தவறு செய்திருக்கிறார் என்பதை உள்ளே இருந்தே நூலினுடைய அகச்சான்றுகள் மூலமாகவே இளம்பூரணரையும் பேராசிரியரையும் நச்சினார்க்கினியரையும் மறுக்கக்கூடிய போக்கினை அவருடைய மூன்று அகத்திணையல் உரைவளம், புறத்திணையல் உரைவளம், மெய்ப்பாட்டியல் உரைவளத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, பொருட்பட புத்துரையை பார்த்தீங்கன்னு சொன்னா தெளிவா தெரியும். ஒரே ஒரு சான்று சொன்ன, மரங்களை கூட்டிய குடிநிலை சிறந்த கொற்றவை நிலையும் அத்திணை பொருள், ஒரே ஒரு நூற்பா மட்டும். ஒருவர் குடிநிலையை சொல்வாரு, இன்னொருவர் கொடிநிலையை சொல்வார், இன்னொருவர் துடிநிலையை சொல்வார். Which one is correct? Tolkappiyar எதை எழுதினாரு? குடிநிலை எழுதினாரா, துடிநிலை எழுதினாரா, கொடிநிலை எழுதினாரா? குடிநிலை என்பது இளம்பூரணம், துடிநிலை என்பது நச்சினார்க்கினியம், கொடிநிலை என்பது பேராசிரியர் நாவலர் சோமசுந்தர பாரதியார். பல இடங்கள் உரையாசிரியர்களை கிழிச்சு எழுதியிருப்பார். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம படிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த மூன்று இயல்களுக்கும் பழைய உரையை படிக்கணுங்கிற அவசியமே இல்லைங்கிற ஒரு நிலைமை ஏற்படும். அவ்வளவு அற்புதமான உரையை எழுதியவர்கள் அவர்கள். இது ஒரு பக்கம். நிறுவன ஆய்வுகள். இதே உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் சார்ந்த என்ன சொல்றது, கருத்தரங்கு நடந்திருக்கு. ஆனா அந்த கருத்தரங்கத்துடைய நூல்கள் எல்லாம் வெளிவந்தன வாங்கிறது எனக்கு தெரியல. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் 1980 1990கள் நடத்திய கருத்தரங்குகள் நிறைய. எழுத்து இலக்கணத்திற்கு மட்டுமல்லாமல், அதாவது மொழி இலக்கணத்திற்கு மட்டும் இல்லாமல், தொல்காப்பியம் பொருளதிகாரம் என்று சொல்லக்கூடிய கவிதை இலக்கணத்திற்கும் அல்லது கவிதை போக்குக்கும் மிக அதிகமான கருத்தரங்களை நடத்திய பெருமை இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு உண்டு. அதே மாதிரி அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்னை பொறுத்தவரை 1970 1980 தொல்காப்பியத்தினுடைய பொற்காலம் அப்படின்னு சொன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தான் தொல்காப்பியத்திற்கு ஒரு பொற்காலம் கிடைச்சதுன்னு நான் சொல்லுவேன். 1970 80களில் அவர்கள் நடத்திய கருத்தரங்குகள், அந்த கருத்தரங்குகளின் மூலமாக தொல்காப்பியம் பரவலாக்கப்பட்டது. மொழியியல் மூலமாக, மொழியியல் பார்வையின் மூலமாக. இன்றைக்கு நான் சொல்லுவேன், பின்னாலே அதான் நான் சொல்ல போறேன். இன்றைக்கு மொழியியல் பார்வை இல்லாமல் எழுதப்படக்கூடிய எந்த இலக்கண கட்டுரையும் அல்லது எந்த தொல்காப்பிய இலக்கண கட்டுரையும் அது சரியாக இருக்க முடியாது. அறிவியல் பூர்வமாக, விஞ்ஞான பூர்வமாக செய்யக்கூடிய மொழியியல் பார்வை இன்றைய தொல்காப்பியத்திற்கு தேவை. செம்மொழி ஆய்வு நிறுவனம் பண்ணியிருக்கு, தமிழ் பல்கலைக்கழகம் பண்ணியிருக்கு, பாண்டிச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆய்வு நிறுவனம் பண்ணியிருக்கு. இவங்கெல்லாம் நிறுவனங்கள் மூலமாக ஆய்வுகளை நடத்தியிருக்கிறாங்க. நான் இதில் மிகச்சிறந்த ஆய்வாளர்களாக சில பேர் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பேராசிரியர் தேப்பு மீனாட்சி சுந்தரனார், வித்வான் வே வெங்கடராஜ ரெட்டியார், கோபிநாத ராவ், பேராசிரியர் ச அகஸ்தியலிங்கம், பேராசிரியர் சேவை சண்முகம், பேராசிரியர் பொன் கோதண்டராமன், பேராசிரியர் இரா கோதண்டராமன், பேராசிரியர் குமாரராஜா, பேராசிரியர் கா பாலசுப்ரமணியம், பேராசிரியர் விஜய வேணுகோபால், பேராசிரியர் வாசுகோ மாணிக்கனார், பேராசிரியர் கா சிவத்தம்பி, இன்னும் பலர் பலர். சில பேரை மட்டும் நான் சொல்றேன். நிகழ வேண்டிய ஆய்வுகள் என்ன நிகழணும்? இன்னைக்கு நான் ஏற்கனவே 2 நிமிஷத்துக்கு முன்னால சொன்ன மாதிரி தொல்காப்பியம் எழுத்து சொல்லதிகார ஆராய்ச்சிக்கு மொழியியல் பார்வை கண்டிப்பாக தேவை. மொழியியல் பார்வை இல்லாமல் தொல்காப்பியத்தை ஆராய்ச்சி செய்ய முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஆக மொழியியல் பார்வையுடன் தொல்காப்பியம் ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும். நம்பர் 1. எந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட, தென்மொழிக்கும் வடமொழிக்கும் எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஆராய்ச்சிக்கு அங்கு இடம் இருக்கிறது, தொல்காப்பியத்தில் இடம் இருக்கிறது என்ற காரணத்தினால் தொல்காப்பியத்தையும் வடமொழியையும் இணைத்து பார்க்க விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறை தேவை, அறிவியல் அணுகுமுறை தேவை. நான் மரபியல் 1985 அந்த மரபியல் இருக்கக்கூடிய சொற்களை வச்சு ஒரு ஆராய்ச்சி, ஒரு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிற பேராசிரியர் சுப்புராஜ் மோகன், அறிவியல் பூர்வமா நம்ம சொல்ல முடியாது, ஆனாலும் இதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், இன்னும் அறிவு தேவை. ஒரே எடுத்துக்காட்டு, நீங்க இந்த இளமை பெயர்கள் பட்டியலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கன்று இருக்கக்கூடிய அந்த விலங்கினங்களுடைய பட்டியலை தனியாக கொடுத்துங்க, குட்டின்னு இருக்கக்கூடிய அந்த இளமை பெறக்கூடிய அந்த விலங்கினங்களுடைய பட்டியலை நீ தனியாக இருக்குங்க. மகவு என்கிற ஒரு இளமை பெயர் இருக்கும். இந்த மகவு என்ற இளமை பெயர் குரங்குக்கும் மனிதனுக்கும் மட்டும்தான், வேற எதுக்கும் கிடையாது. எந்த ஆராய்ச்சியினுடைய அடிப்படையில தொல்காப்பியர் வந்து குரங்குக்கும் மனிதனுக்கும் மகவு என்ற இளமை பெயர் கொடுத்தாரு? அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி, ஓரறிவியலோ ஈரறிவியலோ அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக தொல்காப்பியத்தில் ஆராய்ச்சி செய்வதற்குரிய களம் இருக்கிறது.
நிலவியல் அணுகுமுறை. நான் பேராசிரியர் மருதநாயக சார் தான் சொன்னாங்க ஐயப்ப பணிக்கரை பற்றி. ஏன்னா ஐயப்ப பணிக்கரை பற்றி இல்லை, மலையாளத்தில் ஒரு ஆர்டிகல் வந்திருக்குங்கிறது எனக்கு தெரியும், லேண்ட்ஸ்கேப்பை பற்றி வந்திருக்குங்கிறது தெரியும். ஆனா இன்னைக்கு தான் தெரியுது அந்த ஐயப்ப பணிக்கருடைய கட்டுரை. கொஞ்சம் நீங்க படிச்சு பாருங்க. Treatment of nature in Sangam literature உங்களுக்கு நல்லா தெரியும், யார் எழுதினாலும் தெரியும். அதே நேரத்தில் லேண்ட்ஸ்கேப் அண்ட் போய்ட்ரின்னு சொல்லக்கூடிய அந்த நூலையும் பாருங்க. முதல் நூலை எழுதியவர் பேராசிரியர் மூவா, ரெண்டாவது நூலை எழுதியவர் தனிநாயக அடிகள். அந்த லேண்ட்ஸ்கேப் அண்ட் போய்ட்ரிங்கிற அந்த ஆராய்ச்சி நூலை நீங்கள் படித்தால் கண்டிப்பா நிலவியல் என்விரான்மெண்டை பற்றி இன்னும் ஆராய்ச்சி செய்வதற்கு களம் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பண்பாட்டியல் அடிப்படையில் மூலபாடவியல் இன்றைக்கும் தேவைப்படுகிறது. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது. நான் என்னுடைய நினைப்பு சரியாக இருக்குமானால் தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தையோ சொல்லதிகாரத்தையோ அடிப்படையாக கொண்டு தத்துவ இயல் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்திருக்கிறார் பேராசிரியர் ரத்தின சபாபதி. ஏதோ ஒரு நம்ம ஒண்ணு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து வந்த கட்டுரையா இருக்கலாம், அல்ல அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய கட்டுரையாக இருக்கலாம். ஏதோ ஒரு தத்துவம் சார்ந்து தொல்காப்பியத்தை அணுகக்கூடிய ஒரு பார்வையும் இருந்திருக்கிறது. தத்துவ இயல், பண்பாட்டியல், அறவியல் போன்ற பல இயல்கள். அதாவது நம்ம பார்க்கக்கூடிய நம்முடைய அறிவு விசாலமாக இருக்குமானால் தொல்காப்பியத்தையும் விசாலமாக பார்க்க முடியும். நம்முடைய விசாலமான படிப்பு, பரந்த படிப்பு இல்லை என்று சொன்னால் தொல்காப்பியத்தை பார்க்கக்கூடிய பார்வையும் குறுகலாகத்தான் இருக்கும் தவிர பெருகியதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்து செய்யுளியலும் நடையியலும் என்ற பகுதியில் பேராசிரியர் என்கார் தேவியம்மாள் அவர்கள் தங்களுடைய உரையை நிகழ்த்துவார்கள். பேராசிரியர் அவர்கள் தகைசால் பேராசிரியராகவும் இருந்து வருகிறார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துறைத் தலைவராகவும் இருந்து ஓய்வு பெற்றவர்.
உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரும் இனிய பல ஆண்டுகளாக இனிய நண்பருமான பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் சுசிலா அவர்களுக்கும், மதிப்புக்குரிய பேராசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். செய்யுளியலும் நடையியலும் தொல்காப்பியத்தை முறையாக